அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான பல்வேறு சேர்க்கைகள் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சிம்பிளான பரிகாரத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 23ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. இந்த ஏகாதசி திதியை நம்ம வருத்தினி ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தேய வைக்கக்கூடிய ஒரு அற்புத நாள்னு பார்க்கும்போது இந்த ஏகாதசியை வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கைகள் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய 5 5 அப்படிங்கிற சேர்க்கைக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது 23ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இது மே மாதம். மே மாதம்ங்கிறது 5வது மாதம். அப்போ 5 5 அப்படிங்கிற எண் வந்து அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். அடுத்ததாக 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வைகாசி மாதத்தின் 9ஆம் தேதி. இங்கே ஒரு 1 9ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த வருடமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 9 அப்படின்னு வந்து கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட 3 பொருளை ஒன்றா தண்ணீரில் சேர்த்து அந்த தண்ணீரை வந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்கன்னு சொல்லி நேற்று மதியமே ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக நேற்று இரவு குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட விதையை வந்து சேர்த்து குளிங்க. மேலும் அந்த நாளில் மாலை நேரத்துலையோ காலை நேரத்துலையோ ஒரு விசேஷ சூட்சுமமான தீபத்தையும் வந்து ஏற்றுங்க. இதன் மூலமாக கூரையை பிச்சுக்கிட்டு பண வரவு உண்டாகும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இருள் வந்து நீங்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. அடுத்ததாக இன்று ஒரு முறையாவது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் குறித்தும் ஒரு பதிவு வந்து தனியாக போட்டிருந்தேன். அந்த மந்திரத்தை காலையில் வெறும் வயிற்றில் சொன்னாலும் சரி, இந்த ஏகாதசி திதி முடியறதுக்குள்ளே சொன்னாலும் சரி, பண வரவில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காயை வச்சு காலையில் ஒரு பரிகாரம் வந்து போட்டிருந்தேன். அந்த ஏலக்காய் பரிகாரத்தை இன்று சுக்கிரவாரை நேரத்தில் செய்யும்போது சிறப்பு. அதாவது இன்று மதியம் வந்த அந்த 1 to 2 அந்த டைமில் செய்யலாம், அல்லது இரவு 8 to 9 அந்த நேரத்தில் வந்துட்டு செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக அந்த ரெண்டு நேரத்துலையும் செய்ய முடியவில்லை அப்படிங்கும்போது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்கன்னு அதில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர நமக்கு கொடுக்க வேண்டிய தர வேண்டிய அந்த நகை பணம், அதாவது நம்ம யார்ட்டையோ கொடுத்து ஏமாந்துருப்போம் இல்லையா, அது அவங்களே நம்மளை தேடி வந்து கொடுப்பதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்தும் தனி ஒரு பதிவு இருக்கும். யாரெல்லாம் மற்றவங்க கிட்ட பணமோ நகையோ கொடுத்து ஏமாந்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் அவசியம் அந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நிச்சயமாக திருச்செந்தூர் முருகனே நேரில் வந்து உங்களுடைய அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார். நீங்கள் இழந்த அந்த பணம் நகை சொத்து எல்லாத்தையுமே மீட்டு கொடுப்பாரு. சரிங்களா? டைம் கிடைக்கும்போது பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா அற்புதமான பணவரவு மற்றும் நம்ம நினச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் குறித்து தாங்க. இதை வந்துட்டு யார் செஞ்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து கிடைக்கும். மேலும் இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஏற்கனவே நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சுருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இன்று மாலை வரக்கூடிய 5 மணியிலிருந்து 5:59 அந்த ஒரு மணி நேரத்தை சரியாக நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் உங்களுக்கு அது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு அந்த 5 5 சேர்க்கை இருக்குது இல்லையா, அதனால அந்த டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படுத்தி தரும், நினச்ச காரியத்தையும் நடத்தி தரும். சரி, இப்போது அது எப்படி செய்யணும், அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவு வந்து ஈர்த்து கொடுக்கும். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேலும் பெருமாள் வழிபாட்டிற்குரிய இந்த ஏகாதசி நாளில் நம்ம பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தினோம்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும், அதுவும் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு என்ன காரியம் நடக்கணும்னு முழு மனதோட வேண்டுறீங்களோ அதை கட்டாயம் வந்து சீக்கிரமாக நடத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு அந்த சக்தி வந்து உண்டு. அதுவும் பெருமாள் வழிபாட்டுக்குரிய இந்த ஏகாதசி நாளில், அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாளில் ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் கிடைச்சாலும் அதை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டாலும் அது நடந்தே தீரும், கிடைத்தே தீரும். பணம் முதற்கொண்டு சகல விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுங்கிறது வந்து கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பணம் சம்மந்தப்பட்டதுங்கும் போது நீங்கள் பச்சை நிறமே பயன்படுத்தலாம். இல்லை மற்ற விருப்பங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட் கலர் வந்து பயன்படுத்துங்க.
இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த பேனாவையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே அந்த பரிகாரத்தை வந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போது மூச்சு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஆழமாக இழுத்து விட்டிங்கன்னா நல்லா வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் ஆயிரும். அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளார இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து எழுதுங்க. இது பார்த்திங்கன்னா பெருமாள் எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய நம்பர். அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 1176 1176. இந்த நம்பர் வந்து எல்லா விதமான விருப்பங்களையும் நிறைவேற்றி தரக்கூடியது. இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது என்ன கோரிக்கை நடக்கணுமோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. பணமா, வேலையா, குழந்தை பாக்கியமா, இல்லை வேறு ஏதாவது வீடு வாங்கணுமா, அது எதுவோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி ஒரு இன்டென்ஷன் மட்டும் வச்சுட்டு இப்போ இந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி அந்த குறிப்பிட்ட விஷயம் நடக்கணும்னு வந்து வேண்டிக்கோங்க. சொந்த வீடு வேண்டும், பணம் வந்து இப்போ ஒரு 5 லட்சம் வேண்டும், 10 லட்சம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. நல்ல வேலை வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், அப்படி என்ன வந்து அந்த வட்டத்துக்குள்ளே எழுதுனீங்களோ அது வந்து நடக்க வேணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. இவ்வளவு முறைதான்ட்டு இல்லை, குறைஞ்சது ஒரு 5 முறையாவது நீங்கள் சொல்கிறது நல்லது. அதன் பிறகு அந்த குறிப்பிட்ட விஷயம் வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரியும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணணும். சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரியும், குழந்தை பிறந்துட்ட மாதிரியும், நல்ல வேலை கிடச்சிட்ட மாதிரியும், இப்போது உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அது சக்ஸஸ் ஆகிட்ட மாதிரியும், கணவன் மனைவி நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பில்லோ கவரில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது தலகாணி உறை இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். குறைஞ்சது ஒரு 5 நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மேக்ஸிமம் இந்த 5 நாளைக்குள்ளாரையே நீங்கள் கேட்ட விருப்பமானது சின்னதாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வந்து நடந்துடும். கொஞ்சம் பெரிய விஷயமா கேட்டிருந்தீங்கும்போது அதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சரியான சமயத்தில் அது உங்களுக்கு நடந்தே தீரும். சரி, இப்போ 5 நாள் ஆயிடுச்சு, அந்த பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். அது எப்பவுமே உங்களுடைய பில்லோ கவர்லேயே வந்து இருக்கட்டும். ஏன்னா அது சீக்கிரமாக வந்து காற்றுல கரைஞ்சு போயிடும். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். அது நீங்கள் தினமுமே தலைக்கு வச்சு தூங்கும் போதுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து உங்களுக்கு உருவாகும். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை நடத்தி தந்துடும். அவசியம் செஞ்சு பாருங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.